அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல நான் திடீர்னு பார்க்குறேங்க, அங்கே ஒரு கம்ப்யூட்டர், அதுக்கப்புறம் ஒரு பிரிண்ட் எல்லாமே இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு இல்லை உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்து வந்து சொல்லிக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லெட்ரு மூலியமாக நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை படித்து காமிச்சு நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா bigg boss வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் உட்காந்து எல்லாம் டைப் பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு விஷயத்தை சொல்லிடலாம். எல்லாத்துக்கும் வந்து மேரி கிறிஸ்மஸ். கிறிஸ்துவ நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மேரி கிறிஸ்மஸ் சொல்லிக்கலாம். நான் காலையிலே கூட ஒரு போஸ்ட் போட்டேன், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு தடவை சொல்லிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ராமா அவங்களுடைய கிறிஸ்துவ ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கோவாவில் இருக்காங்களாமா. அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்கள மிஸ் பண்ணுறேன், இந்த கிறிஸ்மஸுக்கு உங்கள் கூட வந்து இருக்க முடியலை, நாங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்து கொண்டாடி இருக்கோம், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உறுதுணையாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த ஆக்டிங் குயின் அர்ச்சனா கொஞ்சம் ஆக்டிங் பண்ணணும் இல்லையா, கொஞ்சம் சினிமாட்டிக்காக சொல்லணும் இல்லையா, அதனால் என்ன சொல்லுது அப்படின்னா, அன்புள்ள அப்பா அம்மா, போன வாரம் தான் நீங்கள் உள்ளே வந்தீங்க, ஆனால் இந்த வாரம் கிறிஸ்மஸ் வந்துருச்சு, நான் உங்கள் கூட நியூ இயருக்கு இருக்க முடியாது, நீங்கள் தனிமையாக தான் கொண்டாடணும், உங்களை எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சினிமாட்டிக்காக எழுதி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.